Cookwithcomali season five ஓட contestant list வெளியாகியிருக்கு. இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி புது புது நிகழ்ச்சிகளையும் வித்தியாசமான ரியாலிட்டி ஷோக்களையும் விஜய் டிவி தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. முக்கியமா பிக் பாஸ் மற்றும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்கு மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருப்பாங்க. அதுல பிக் பாஸ் நிகழ்ச்சி டென்ஷனை ஏத்தும் விதமா சண்டை சச்சரவா இருக்கும். இன்னொரு பக்கம் குக் வித் கோமாளி மன அழுத்தத்தை குறைக்கும் காமெடி நிகழ்ச்சியா இருக்கும். ஆனா இந்த ரெண்டுமே மக்கள் விரும்பி பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில வருகிற இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணிக்கு Cookwithcomali season five நிகழ்ச்சி துவங்க போகுது. வழக்கம் போல இதை தொகுத்து வழங்குறதுல ரக்ஷன் வராரு. கூடவே நீண்ட நாள் கனவை நிறைவேற்றும் விதமா மணிமேகலையும் இணையறாங்க. அதோட நடுவரா இது வரைக்கும் வழி நடத்தி வந்த ஷெஃப் வெங்கடேஷ் பட் இந்த முறை விலகிட்டாரு. இவருக்கு பதிலா மாதம்பட்டி ரங்கராஜ் வராரு. அந்த வகையில ஷெஃப் தாமுவோட இணைந்து பணியாற்ற போறாரு. இந்த நிலையில சமைக்கக்கூடிய போட்டியாளர்களோட லிஸ்ட் வெளியாகி இருக்கு. அந்த வகையில யார் யாருன்னு பார்த்தா யூடியூபர் இர்ஃபான், வசந்த் வாசி, பிரியங்கா தேஷ்பாண்டே, விடிவி கணேஷ் மற்றும் ஸ்ரீகாந்த் தேவா. இன்னொரு பக்கம் அடுத்ததா ஷாலின் சோயா. இவங்க சமீபத்துல வெளிவந்த கண்ணகி படத்துல நடிச்சிருந்தாங்க மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் பங்கேற்றிருக்காங்க. அடுத்ததா சீரியல் ஆக்டர் அக்ஷய் கமல். இவரு ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகி வர இந்திரா சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்து திவ்யா துரைசாமி. இவங்க சூர்யா நடிப்புல வெளிவந்த எதற்கும் துணிந்தவன் படத்துல சூர்யாவோட தங்கையா நடிச்சிருந்தாங்க. இவங்களை தொடர்ந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் ஒன் நிகழ்ச்சியில மூத்த மருமகளா நடிச்ச சுஜிதா கலந்து கொள்ள போறாங்க. அடுத்ததா சூப்பர் சிங்கர் நைன் நிகழ்ச்சியில பங்கேற்ற பூஜா வெங்கட் இதுல போட்டியாளரா வர போறாங்க. அந்த வகையில கிட்டத்தட்ட பத்து போட்டியாளர்கள் உறுதியாகிட்டாங்க. இனி ஒவ்வொரு வாரமும் களை கட்ட போகுது.